தமிழகத்தில் pongal பண்டிகை வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை kolathur தொகுதியில் முதலமைச்சர் stalin மற்றும் அவரது மனைவி துர்கா stalin அங்கு நடந்த சமத்துவ pongal நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆயிரம் பெண்கள் மாணவியர்களுக்கு pongal பரிசுகளை வழங்கினார். தமிழகத்தில் ஐநூறு பேர் வரை dengue காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். dengue காய்ச்சலோடு நிமோனியா காய்ச்சல் பரவலும் அதிகரித்து வருகிறது. இன்னும் ரெண்டு வாரங்களுக்கு காய்ச்சல் பரவல் அதிகமாக இருக்கும். எனவே மக்கள் கவனமாக இருக்குமாறு தமிழக சுகாதாரத்துறை மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் annamalai மேற்கொண்டு வரும் en man en makkal நடைப்பயணத்தின் பொழுது கிருஷ்ணகிரி ராயக்கோட்டையில் தாரை தம்பட்டை முழங்க காவடி ஆட்டத்துடன் மக்கள் பெருவாரியாக வந்திருந்து அவரை வரவேற்றனர். அப்பொழுது annamalai யாரும் எதிர்பார்க்காத வகையில் காவடியை அவரே எடுத்து மிக நேர்த்தியாக ஆடிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழக அரசு கும்பகோணம், பொள்ளாச்சி, கோவில்பட்டி, பழனி, ஆரணி, விருத்தாச்சலம், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய ஏழு புதிய மாவட்டங்களை உருவாக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தை மாதம் பிறந்தவுடன் பலரும் தங்கள் பத்திரங்களை பதிவு செய்ய அதிக அளவில் வருவார்கள் என்பதால் வரும் பதினெட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சார் பதிவாளர்கள் அலுவலகங்களில் அதிக அளவு டோக்கன்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகத்தில் நூறு டோக்கன்களுக்கு பதில் நூற்றி ஐம்பது டோக்கன்களும், இரண்டு சார் பதிவாளர்கள் உள்ள அலுவலகத்தில் இருநூறு டோக்கன்களுக்கு பதில் முன்னூறு டோக்கன்களும் வழங்கப்படும். தமிழகத்துக்கு வெள்ள நிவாரணமாக முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் நிதியுதவி உடனே வழங்க வேண்டும் என்று கோரி தமிழகத்தை சார்ந்த எம்பிக்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நாளை சந்திக்க உள்ளார்கள்.
ராமர் கோவிலில் பக்தர்களுக்கு எந்த அசௌகரியமும் இருக்கக்கூடாது என்று இலவசமாக ரயிலை விடும் பாஜக அரசு. புதிய ரேஷன் அட்டைகளை உடனே கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை. போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நாளை முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ள நிலையில் அது தொடர்பாக உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகும் அவரது ட்விட்டர் பக்கம் செயல்பட்டு வந்த நிலையில் தனது பெயருக்கு மாற்றியுள்ளார் பிரேமலதா. சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றம் பொன்முடி சரணடைய வேண்டாம் என்று பரபரப்பு உத்தரவு.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நண்பர் ஒருவரின் சுயநல போக்கு சங்கடம் ஏற்படுத்தும். ரிஷபம், பெரியவர்களுடன் மோதல் ஏற்படும் நிலை, நிதானம் தேவை. மிதுனம், இன்று எடுக்க வேண்டிய முடிவுகளை தள்ளி போடவும். கடகம், பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர். சிம்மம், உங்கள் வாழ்க்கை வசதியை பெருக்கிக் கொள்ள வங்கி கடன் வாங்கலாம். கன்னி, பல நாட்கள் எதிர்பார்த்த ஒரு முக்கிய நிகழ்ச்சி நடக்கும். துலாம், பணம் பல வழிகளில் வரும். குடும்பத்தாருக்கு செலவு செய்து மகிழ்ச்சியாக இருப்பீர். விருச்சிகம், பிள்ளைகளுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர். பேச்சில் கவனம் தேவை. தனுஷு, திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் தப்பு வராது. அவசரப்பட்டு எதையும் செய்து அவதிப்பட வேண்டாம். மகரம், தொட்டது துலங்கும். எதிலும் லாபம் பார்ப்பீர். லாபமான நாள். கும்பம், குடும்பத்தில் மோதல் போக்கு ஏற்படலாம். நல்லுறவை பேணி காக்க காப்பது நல்லது. மீனம், மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமாக செயல்படுவீர். வீண் விவாதம் தவிர்க்கவும்.